ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. பதஞ்சலி டிவி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, நலம் தரும் நாற்காலி யோகா அப்படின்னு ஒரு நாற்காலியில் அமர்ந்தே நம்ம உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய சின்ன சின்ன பயிற்சிகளாக பார்த்துட்டு வரோம். இது வயதானவர்கள், உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள் எல்லோருக்குமே பயனுள்ள வகையில் அதை அமைச்சிருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்? நிறைய நேயர்கள் கேட்கக்கூடிய கேள்வி, ஏற்கனவே நம்ம பக்கவாதம், இந்த பக்கவாதத்துக்கு யோகாசனங்கள் முத்திரைகள்லாம் கொடுத்துருக்கோம். ஒரு நாற்காலியில் அமர்ந்தே பக்கவாதம் வராமல் தடுப்பதற்குரிய பயிற்சிகளையும் பார்க்க போகிறோம். இப்போ சிலருக்கு பக்கவாதம் இருக்கலாம், ஒரு சைடு ஒர்க்கிங் ஆகாமல் இருக்கலாம், வலது பக்கம் இல்லைன்னா இடது பக்கம், அதனுடைய உறுப்புகள் அந்த பிராண ஆற்றல் குறைவாக இருக்கிறதுனால செயலிழந்திருக்கலாம். நீங்கள் பயப்படவே வேண்டாம். நிச்சயமாக அந்த மாதிரி இருந்தாலும் நாம் நம்பிக்கையோடு இந்த பயிற்சியை பண்ணிகிட்டே வாங்க. பஞ்சபூதத்தில் ஏற்பட்ட சின்ன மாறுபாடு தான், அந்த மாறுபாடு சரி செய்யப்படும். மூளை செல்களுக்கு பிராணசக்தி நன்றாக கிடைக்கும். அது கிடைக்க கிடைக்க இந்த பக்கவாதத்திலிருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை நிச்சயமாக அடைய முடியும். இந்த நம்பிக்கையோடு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பஞ்சபூதத்தில் ஏற்பட்ட சின்ன மாறுபாடுகள் தான், மனசில் நிச்சயமாக அது சரியாகும். நான் செய்கிற இந்த பயிற்சிகளின் மூலமாக எனக்கு முழுமையான பலன் கிடைக்கும். அதை மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு இப்பொழுது சொல்லிக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை நல்லா பண்ணிகிட்டே வாங்க. நாற்காலி அமர்ந்தே பண்ணுங்கள், நல்ல ஒரு முன்னேற்றம் நிச்சயமாக கிடைக்கும். இது ரெண்டு வகையில் பாருங்கள். பக்கவாதம் உள்ளவங்களுக்கும் பிரச்சனைக்கு முழுமையான தீர்வு கிடைக்கும். இப்போ நமக்கு பக்கவாதம் இல்லை, நம்ம அந்த பயிற்சிகளை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எவ்வளோ வயதானாலும் மூளை செல்களுக்கு இரத்த ஓட்டம் நன்றாக பாயும், பிரெயின் நன்றாக இயங்கும், பக்கவாதம் வராமல் வாழலாம். இப்போ நம்ம பயிற்சிக்கு போகலாம். முதல்ல இந்த மாதிரி நிமிர்ந்து உட்காந்துக்கணும், முதுகெலும்பு நேராக வச்சுக்கணும், ரெண்டு கைகளையும் இந்த மாதிரி நீட்டிக்கிடணும். இப்போ சிலருக்கு ஒரு கை தான் ஒர்க் ஆகுது சார், ஒரு கை ஒர்க் ஆகலைன்னா எந்த கை ஒர்க் ஆகுதோ அதை மட்டும் நீட்டிக்கோங்க, தப்பு கிடையாது. கையை இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. இது ஆதி முத்திரை. இப்போது மூச்சை உள்ளெழுத்துட்டே மூச்சு வெளியே விட்டுட்டே இந்த மாதிரி ஒரு பத்து முறை ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும், நிதானமாக பண்ணிக்கணும். அடுத்து வலது கை மட்டும் நேராக நீட்டிக்கோங்க, ஆதி முத்திரை வச்சுக்கோங்க. அப்படியே கை மேலே உயர்த்திக்கோங்க. ஒரு பத்து வினாடி அப்படியே இருங்க. மெதுவாக கீழே போட்டுக்கோங்க. இடது கை ஆதி முத்திரை, ஒரு பத்து வினாடி அப்படியே இருங்க. மெதுவாக கீழே போட்டுக்கோங்க. எந்த கை ஒர்க் பண்ண முடியலையோ, எந்த கை நன்றாக வருதோ அதை மட்டும் பயிற்சி பண்ண முயற்சி பண்ணுங்கள். அப்புறம் மெதுவாக அந்த மாதிரி ரெண்டு கையும் ஆதிமுத்திரை வச்சுக்கிட்டு ஒன்று, இந்த மாதிரி ஒரு பத்து முறை இப்போ அப்படி மாற்றி பண்ணுறோம்.
இந்த மாதிரி ஒரு பத்து முறை பொறுமையாக நிதானமாக பண்ணிக்கணும். பண்ணி முடித்ததுக்கப்புறம் கையை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. விரல் நுனியில் ஒரு அழுத்தம் கொடுங்க. கை மாற்றிக்கோங்க. மூன்று முதல் ஐந்து முறை இந்த மாதிரி எல்லா விரல் நுனிலையும் அழுத்தம் கொடுங்க. அழுத்தம் கொடுத்துட்டு கையை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இது முகுள முத்திரை. இரண்டு நிமிடம் நார்மல் பிரீத்திங். அப்புறம் அபான முத்திரை. நடுவிரல், மோதிர விரல், அதனுடைய மையத்தில் கட்டை விரல். இது அபான முத்திரை. இரண்டு நிமிடம் முதல் ஐந்து நிமிடங்கள். இப்போ யாருக்காவது ஒரு கை தான் ஒர்க் ஆகுது, ஒரு கை ஒர்க் ஆகலைன்னா எந்த கை ஒர்க் ஆகுதோ அந்த கையில் மட்டும் பண்ணிக்கோங்க, தப்பு கிடையாது. அடுத்து வாயு முத்திரை. இரண்டு நிமிடம் முதல் ஐந்து நிமிடங்கள். நீங்கள் கையை மடியில் வச்சுக்கலாம், முட்டியில் வச்சுக்கலாம். அப்புறம் முஷ்டி முத்திரை. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியிடுங்க ஒரு ஐந்து முறை. தென் நார்மல் பிரீத்திங். இரண்டு நிமிடம் முதல் ஐந்து நிமிடம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இது முடித்த உடனே சின்ன நாடி சுத்தி. இடது கை சின்முத்திரை. வலது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இடது நாசியில் மூச்சை உள்ளெழுத்து இடதுலேயே மூச்சை வெளியிடுங்க. இந்த மாதிரி நிதானமாக பத்து முறை நாசியை மாற்றிக்கோங்க. இந்த மாதிரி பத்து முறை. இப்போ இடதில் இழுத்து வலது பத்து முறை, வலதில் இழுத்து இடது பத்து முறை பண்ணிவிட்டு ரெண்டு கை சின்முத்திரை, கை மடியில் வச்சுக்கோங்க. கண்ணை மூடி மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள் ஒரு இரண்டு நிமிடம். மூச்சு உள்ளே வருது, மூச்சு வெளியே வருது, அதை மட்டும் ரெண்டு நிமிடம் வாட்ச் பண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நீர்களை காலை எழக்கூடிய நேரம் பொறுமையாக நாலரைலேருந்து அஞ்சு மணி, இரவு படுக்கக்கூடிய நேரம் ஒன்பதரை டு பத்து. இதை ஒரு வழக்கமாக வச்சுக்கோங்க. பசிக்கும் பொழுது பசியை இருந்து சாப்பிடுங்க. முடிந்த அளவு கீரை வகைகள், பழ வகைகள், சிறுதானிய உணவு அதிகமாக எடுத்துக்கோங்க. அதே மாதிரி துளசி அருகம்புல், அதை வந்து இரவு படுக்கும்போது ஒரு செப்பு செம்பில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு குத்து துளசி, கொஞ்சம் அருகம்புல் நல்ல தண்ணியில் அதை போட்டு மூடி வச்சுருங்க. காலையில் எழுந்த உடனே பல் விளக்கிட்டு அந்த தண்ணியை மட்டும் குடிச்சிக்கோங்க.
தூதுவளை கீரை கிடைக்கும். இந்த தூதுவளை கீரையை பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை உணவில் எடுத்துக்கோங்க. அதேமாதிரி அருகம்புல் சாறு பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை இல்லை வாரத்துக்கு ஒரு முறை அருகம்புல் சாறு உணவில் எடுத்துக்கோங்க. நிச்சயமாக நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இந்த பயிற்சியெல்லாம் காலையில் ஆறுலேருந்து ஆறரைக்குள்ளே சூரிய ஒளி மேலே படுற மாதிரி உட்காந்து பயிற்சி பண்ணுங்கள். மாலை அஞ்சரைலேருந்து ஆறுக்குள்ளே சூரிய ஒளி படுற மாதிரி பயிற்சி பண்ணுங்கள். நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
பதஞ்சலி டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.